சின்ன குழந்தைகளுக்கு ரசங்க. சின்ன குழந்தைகளுக்கு பருப்பு சாப்பாடு போட்டிருந்தேன். இதுக்கு ரசம் செய்யலாங்க. அதுக்கு தேவையான பொருள் ஒரு தக்காளிங்க. நம்ம வீட்டில் வந்த தக்காளி, மாடி தோட்டத்தில். நம்ம வீடியோ பார்க்கலைன்னா பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து இந்த அளவு தக்காளிங்க, ஃப்ரெஷ்ஷான தக்காளி. அதனால் நான் குழந்தைகளுக்கு செஞ்சு காட்டலான்னு சொல்லி நான் எடுத்துருக்குறேங்க. அடுத்து இந்த அளவு தாங்க மிளகாய், வரமிளகா, இஞ்சி, குட்டி மிளகா, குட்டி குழந்தைகளுக்கு குட்டி மிளகாங்க. கருவேப்பிலை, பெருங்காயத்தூளுங்க, 2 பூண்டுங்க. இந்த அளவு போதுங்க. மல்லி, வரமல்லி, ஏன்னா மல்லி இலை வேறு இருக்குது. இந்த அளவுங்க. ஒரு கொட்டைம்பாங்கல்ல, ஒரு கொட்டை தான். நீங்கள் நிறையா எடுத்துடாதீங்க. ஒரு கொட்டை ரசங்கிறனால தாங்க ஒரு கொட்டை. இந்த அளவு ஜீரகம், இந்த அளவு குருமிளகு, இந்த அளவில் பாசி பருப்புங்க. இந்த எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கோங்க. இந்த இதை வெட்டி எடுத்துருங்க. இதை எடுத்துருங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. ஒரு காஞ்ச மிளகா, குட்டி, பெருசாக போட்டுறாதீங்க, குட்டி மிளகா, கொத்தமல்லி தழை போட்டு அரைச்சிடணுங்க. அடுத்து பெருங்காயத்தூளுங்க, வெள்ளைப்பூண்டு, புளி எல்லாம் போட்டு அரைச்சிக்கோங்க. சரிங்களா? எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எல்லாம் போட்டு நல்லா அரைக்கணுங்க. பூண்டு எல்லாமே போட்டு தழை எல்லாமே அரைச்சிடணுங்க. எது அரைக்காமல் போட்டுறாதீங்க, அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனாலும் என்ன அரைச்சி போட்டாலும் வடிகட்டி தாங்க கொடுக்கணும். அப்படியே ஊற்றாதீங்க, அப்படியே ஊற்றாதீங்க. வடிகட்டி தான் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க, கொஞ்சமாக போதும். குழந்தைகளுக்கு கொடுக்குறதுங்கிறனால கொஞ்சமாக போதும். கொஞ்சமாக கடுகுங்க, கொஞ்சமாக.
நம்ம கருவேப்பிலையை போட்டாச்சுங்க. போட்டு அரைச்சாச்சு. ஊற்றிக்கலாங்க. ஊற்றிக்கலாங்க. வாடை நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. 5-6 பருப்பு ஏன் போட்டேன்னு சொன்னால் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் 5-6 பருப்பு போட்டேன் நான். பருப்பு அது நம்ம குழந்தைகளுக்கு சாப்பிடும்போதே நல்லா இருக்குங்க. நல்லா கொஞ்சம் இதாகட்டுங்க, கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. லைட்டாக போட்டுக்கலாம். முருங்கை இலை உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக. வாசம் ஊற்றி வணக்கும் போதே ஜம் ஜம்னு வரும். நமக்கு தாங்க கொத்தமல்லி தழை வெட்டி போடலாம், மேலே போடலாம், தூவலாம், எப்படி வேணால் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்குங்கிறதுனால நான் அரைக்கிறேன். அரைச்சிருங்க, எல்லாத்தையுமே அரைச்சிருங்க. அதே மாதிரி வடிகட்டி தான் கையில் ஊற்றி இல்லை தெளித்த மாதிரி தான் எடுக்கணுங்க. தெளிஞ்ச மாதிரி எடுத்துக்கோங்க. சாப்பாடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. நல்லா மசிச்சு சாப்பாடை நல்லா மசித்து எடுத்து அந்த ரசத்தை ஊற்றி சாப்பிட்டாச்சுன்னா புள்ள நல்லா ஏப்பம் விடுங்க. இது நம்ம நைட்டு சாயங்கால நேரத்தில் கூட கொடுக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேங்க, சாப்பாடு வந்து குழந்தைகளுக்கு சீக்கிரமாக கொடுத்துருங்க. 5 மணிக்கெல்லாம் கொடுத்துருங்க. 5 மணி 5:30 மணிக்குள்ளாலே கொடுத்துட்டு, ஏன்னா சின்ன குழந்தைய பார்த்தீங்களா 7 மணி 7:30 மணிக்கெல்லாம் தூங்கிடும். அதனால் 5 மணிக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா 5 5:30க்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்டுக்கிடுவாங்க. நல்லா வணங்கிடுச்சுங்க. நல்லா வணங்கிடுச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
நமக்கு தாங்க, நமக்கு வைக்கிற ரசம் தாங்க நுர கட்டிட்டு வரணும். வரும்போது ஆஃப் பண்ணணும். இது குழந்தைகளுக்குங்க நல்லா கொதிக்கணுங்க. எண்ணெயில் நல்லா வணக்கணும், நல்லா கொதிக்கணும். ஒரு 2 வேளைக்கெல்லாம் வச்சுக்கலாங்க. ஒரு 2 வேளைக்கெல்லாம் வச்சு கொடுக்கலாம். இல்லை வேண்டாம் எங்கள் குழந்தைங்க 2 வேளையெல்லாம் சாப்பிடாது அப்படின்னு ஏதாவது ஒரு நேரத்துக்கு கொடுத்துக்கலாம். டெய்லி ஒரு வேளை, ஒரு நாளைக்கு ஒரு வேளை கொடுங்க. குழந்தைகளுக்கு டெய்லி ரச சாப்பாடு ஒரு வேளை கொடுங்க. வசதி படைச்சவங்களாக இருந்தாலும் வசதி படைக்காதவங்களாக இருந்தாலும் ஒரு வேளை இந்த மாதிரி ரசத்தை வச்சு கொடுத்து பாருங்கள். உடனே ஏப்பம் வருங்க. குழந்தைகள் வந்து உடனே ஏப்பம் வரும். நீங்கள் நல்லா பார்க்கலாம். நீங்கள் சாப்பாடு ஊட்டிக்கிட்டே இருக்கும்போதே பார்க்கலாம், ஏப்பம் விடும். இப்போ என்ன ஆகுதுன்னு போனோடனே நல்லா ஜீரணமாகுது அப்படிங்கிற ஜீரண சக்தி பயங்கரங்க. அதுக்கு தாங்க சொல்கிறேன், என்ன சாப்பிட்டாலும் ஜீரணமாயிரும். குழந்தைகளுக்கு போதுங்க அந்த உப்பு. தெளித்த மாதிரி மேலே எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 குருமிளகு தான், நிறையா எடுத்துடாதீங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி சிலவங்க நம்ம சாப்பிட்ற ரசத்துக்கு நாங்கள் நான் அதே தாங்க அப்படின்னு சொல்லி துணிக்கிறாங்க குழந்தைகளுக்கு. அது வயிறு எண்ணத்துக்குங்க ஆகும். அதே மாதிரி சின்ன இதுதான் எடுத்துக்கோங்க. உப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி தான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். புளி கொஞ்சோண்டு, இல்லை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அது கூட வேண்டாம். கொதிச்சிருச்சுங்க, கொதிச்சிருச்சு. இறக்கிடலாங்க. நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இல்லைன்னா மற்ற வச்சு கடைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா கரண்டி வச்சு கரண்டி பண்ணிக்கோங்க. தயவுசெய்து சொல்கிறேன், சாப்பாடு சின்ன குழந்தைகளுக்கு வடித்து கொடுங்க. குக்கர் சாப்பாடு கொடுக்காதீங்க. குழந்தைகளுக்கு வடித்து கொடுங்க. நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. குக்கர் சாப்பாடு குழந்தைகளுக்கு குக்கர் சாப்பாடு கொடுக்காதீங்க. குழைய வேக வச்சுட்டு மசிச்சுக்கோங்க. இது வச்சு முடியல அப்படின்னா மாற்றி வச்சு கடைஞ்சிருங்க.
ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் நம்ம சேனலை மறக்காதீங்க. நான் உங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லி சொன்னால் கூட, நான் கமெண்ட் பண்ணால் கூட நான் செஞ்சு காட்டுறேங்க. சரிங்களா? தயவுசெய்து குழந்தைகளுக்கு குக்கர் சாப்பாடை கொடுக்காதீங்க, வடித்து கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தோன்னா இது கூட கொஞ்சம் இந்த பருப்பு போட்டுக்கலாங்க, பாசிப்பருப்பு. இன்னொன்று உங்களுக்கு நான் ஒரு ஆப்ஷன் கொடுக்குறேன் பாருங்கள். கொஞ்சம் இல்லைன்னா இப்போ எடுத்தல அந்த அளவில் கொள்ளும் எடுத்துக்கோங்க. ஏன்னா ருசியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போதே பிள்ளைகளுக்கு நல்லா தெரியுங்க, நமக்கே தெரியும். ஏப்பம் போடும், நல்லா ஏப்பம் வரும். ஏப்பம் வந்துட்டால் உங்களுக்கு தெரியுமில்ல, ஜீரணம் ஆயிடுச்சின்னு அர்த்தம். அனைவரும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை மறக்காதீங்க, பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு இன்னும் வேறு ஏதாவது செஞ்சு எப்படின்னு சொல்லி கேட்டால் கூட, கமெண்ட் பண்ணால் கூட நான் செஞ்சு காட்டுறேங்க. அப்புறம் நீங்கள் கூட செஞ்சுக்கலாங்க. மறக்காதீங்க. தயவுசெய்து சொல்கிறேங்க, குக்கர் சாப்பாடு குழந்தைகளுக்கு கொடுக்காதீங்க. கொஞ்சம் போட்டு நீங்கள் தயவுசெய்து வடிச்சிருங்க. வடிச்சிட்டு நல்லா கையில் மசிஞ்சாலும் சரி, மத்தையில் மறைஞ்சாலும் சரி, கரண்டியில் மசிச்சாலும் சரி, மசிச்சுட்டு ஊட்டுங்க. சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சரிங்களா? சரி, பாய். நன்றிங்க. பாய்.